சிவாய். வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஒரு ஜாதகத்தை கொண்டு வருபவர் அந்த ஜாதகருக்கு எப்போது நல்ல பண அதிர்ஷ்டம் இருக்கும் என்று கேட்கிறார்கள். அப்படி பணம், யோகம், செல்வம் இந்த அதிர்ஷ்டம் இருப்பதற்கு நாம் சுக்கிரன் எந்த இடத்தில் இருக்கிறார் என்பதை பொறுத்து அதை தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று சுக்கிர அதிர்ஷ்டம் யாருக்கு யாருக்கு சுக்கிர அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதை பார்ப்போம். இல்லறம் நல்லறமாக, வீட்டில் எல்லாவித சம்பத்துக்களும் நிறைந்திருக்க, மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெற சுக்கிரனின் திருவருள் தேவை. சுக்கிரன் என்பது வெள்ளிக்கிழமை. வாழ்வில் அனைத்து விதமான யோகங்களையும் அனுபவிக்க வேண்டுமென்றால் ஜாதகத்தில் ஒருவருக்கு சுக்கிரன் நல்ல நிலையில் அமைந்திருக்க வேண்டும் என்கிறது ஜோதிட நூல்கள், சாஸ்திரங்களும் அப்படியே சொல்கின்றன. அதேபோல் சுக்கிர பகவான் மறைவுஸ்தானம் பெற்றிருக்கக்கூடாது. மறைவுஸ்தானம் என்றால் லக்னத்திற்கு 3, 6, 8, 12 ஆகிய இடங்களில் இருக்கக்கூடாது. அவர் இருக்கும் ராசியும் அவருக்கு நட்பு இடமாக இருக்க வேண்டும். எதிரிகளும் இருக்க வேண்டும் எனும் விதிகளும் உள்ளன. சுக்கிரனுக்கு ரிஷபமும் துலாமும் ஆட்சி வீடுகள், மீனம் உச்ச வீடு. இந்த ராசிகளில் சுக்கிரன் அமைந்தால் ஜாதகருக்கு நல்ல பலன்கள், நன்மைகள் கிடைக்கும். மற்ற ராசிகளில் இருக்கும்போது அந்தந்த ராசிக்கு அந்த இடத்துக்கு ஏற்ற பலன்களை தருவார். மேஷம் முதல் மீனம் வரையிலும் சுக்கிரன் எந்த ராசியில் இருந்தால் என்னென்ன பலன்களை தருவார் என்று ஜோதிட சாஸ்திர நூல்கள் விளக்கின்றன. மேஷ ராசி சுக்கிரனில் ஆட்சி வீடாக, ரிஷபத்துக்கு 12ஆம் இடமாகவும் துலாம் ராசிக்கு 7ஆம் இடமாகவும் உள்ளது. அதிகாரம் மிகுந்த தலைமை பொறுப்பில் இருப்பார்கள். இல்லறத்தில் சிறு சிறு சலனங்கள் இருக்கும். ரிஷபராசிக்காரர்கள் சுக்கிரன் ஆட்சி வீடு மகிழ்ச்சியான இல்லற வாழ்வை அமையும். எந்த இடத்தில் இருந்தாலும் செல்வாக்குடன் திகழ்வார். மிதுனம், புதனின் வீடான மிதுனத்தில் சுக்கிரன் இருந்தால் சாதுரியமான பேச்சால் காரியம் சாதிப்பார்கள். கலைகளில் ஆர்வம் இருக்கும். செல்வமும் செல்வாக்கும் பெற்று திகழ்வார்.
கடகராசியில் சுக்கிரன் இருந்தால் பிறந்தவர்கள் அங்கு சுக்கிரன் இருக்கும்பொழுது பிறந்தவர்கள் எந்த செயலையும் ஆழ்ந்த ஈடுபாட்டுடன் செய்பவர்களாக இருப்பார்கள். சிம்ம ராசியில் சுக்கிரன் இருந்தால் மகிழ்ச்சியால் குடும்ப வாழ்வு கிடைக்கும். வாழ்க்கை துணையும் சகல விதங்களிலும் நன்மை ஏற்படும். கன்னிராசியில் சுக்கிரன் நீச்ச வீடு. இதில் சுக்கிரன் இருக்க பிறந்தவர்களுக்கு குடும்ப வாழ்வில் சலனம் இருக்கும். வெள்ளிக்கிழமைகளில் லக்ஷ்மி வழிபாடு நன்மை தரும். இங்கே இருக்கும் சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தால் ஓரளவு நன்மைகள் கிடைக்கும். துளாராசிக்காரருக்கு சுக்கிரன் இருந்தால் வாழ்க்கை துணைக்கு அனுகூலமான பலன்கள் ஏற்படும். இதை ஜாதகர் அனைத்து நன்மைகளையும் அடைவர். அவர் துலாம் வீட்டில் அவருடைய வீட்டில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். விருச்சிக ராசியில் சுக்கிரன் இருப்பது நல்லதல்ல. வீண் அலைச்சல் ஏற்படும், சச்சரவுகள் ஏற்படும். இந்த நிலையில் சுக்கிரன் சுபகிரகங்களின் பார்வை பெறுவார் எனில் அந்த பலன்களில் தாக்கம் குறையும். வீட்டில் தினமும் விளக்கேற்றி வைத்து லக்ஷ்மி அஷ்டோத்திரம் உச்சரித்து சொல்ல வேண்டும். இந்த துதிகளை சொல்லி வழிபட்டால் நன்மைகள் சேரும். தனுசு ராசியில் சுக்கிரன் அமையப்பெற்றவர்கள் தலைமை பதவியில் இருப்பார்கள். சிறந்த படைப்பாளியாகவும் இருப்பார்கள். அரசாங்கத்தால் கௌரவிக்கப்படுவார்கள். மகரத்தில் இருக்கும் சுக்கிரன் ஜாதகருக்கு பல மனதிடத்தை கொடுக்கும். சகல விஷயங்களையும் ஒன்றுபோல் பாவித்து செயல்படுவார். கும்பலக்னத்தில் சுக்கிரன் இருந்தால், அமையப்பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் எளிதில் உணர்ச்சி வசப்படுவார். எதிர்முறை எண்ணங்களை விலக்குவது நல்லது. திருமண வழி நன்மை, திருமால் வழிபாடு நன்மை கிடைக்கும். மீனத்தில் உச்சம் பெற்று அமைந்திருக்கும் சுக்கிரன் ஜாதகருக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் வாழ்க்கையின் சகல சௌபாக்கியங்களையும் வழங்குவார். சந்திர ராசியின்படி சுக்கிரன் அமைந்திருப்பதால் ஏற்படக்கூடிய பொதுவான பலன்களை நாம் இங்கே பார்த்தோம். இதேபோல ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து சுக்கிரன் எந்த இடத்தில் அமைந்தானது என்பதை அதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக சுக்கிர அதிர்ஷ்டம் யாருக்கு என்பதை இந்த ஜோதிட சாஸ்திர நூல்களில் சொன்ன விளக்கங்களை வைத்து புரிந்து கொள்ளுங்கள். மகிழ்ச்சியோடு வாழுங்கள். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.